கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. இந்த ஜெப வளையம் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்து செவிக்கேன். இந்த வசனத்தை தியானித்து நான் உங்களோடு பேசுகிறேன். மத்தேயு அதிகாரம் ஆறாம் வசனம் ஆறுலேருந்து உங்களுக்கு வாசித்து தியானித்து சொல்லுவேன். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமா உனக்கு பதில் கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கார். நீ கதவை பூட்டி கொண்டு ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. உன் அரைக்கதவை பூட்டி கொண்டு ஜெபம் பண்ணுங்க. அவருக்கு உங்களுக்கு வெளியரங்கமா பதில் கொடுப்பார். உங்களுக்கு எல்லா தேவைகளையும் சந்திப்பார். அடைச்ச வாசலெல்லாம் திறந்து விடும்.
Start.
நீங்கள் எதற்காக கதவை பூட்டி கொண்டு ஜெபம் பண்ணுதீங்களோ அதுக்கு உடனே பதில் கொடுப்பார். நீங்கள் ஏசப்பட்ட பிள்ளை வேணும் என்று கேட்டால் குழந்தை பாக்கிய வேணும் என்றால் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். உங்களுக்கு தொழில் நடக்கிறதுக்கு கேட்டால் தொழிலை நடத்தி கொடுப்பார். உங்களுக்கு வேலை வேண்டும் என்று நீங்கள் கதவை பூட்டி கொண்டு ஜெபம் பண்ணால் வேலையை வாங்கி கொடுப்பார். எல்லா எல்லா ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு செய்வார் ஏசப்பா. நீங்கள் கதவை பூட்டி கொண்டு ஜெபம் பண்ணால் அதுக்கு பலன் உண்டு, பலன் கொடுப்பார் ஏசப்பா. எல்லா தேவையும் சந்திப்பார். ஏசப்பாவை நினைத்து கதவை பூட்டி கொண்டு முழங்கால் படியிட்டு அந்தரங்கத்தில் செவிக்கும் செவத்துக்கு உங்களுக்கு வெளியரங்கமாக பதில் கொடுப்பார். பிள்ளைகள் பரீட்சை எழுதலையா உடனே ஜெபம் பண்ணுங்க, நல்ல மதிப்பெண்கள் கொடுப்பார் ஏசப்பா. உங்கள் படி பிள்ளைகள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கா, பிள்ளைகளுக்கு வேலையை வாங்கி கொடுப்பார். அதே போல் உங்களுக்கு வீடு வாசல் இல்லையா, வீடு வாசலுக்காண்டி ஜெபம் பண்ணுங்க. வீடு வாசலுக்கு பணத்தேவை பொருத்தேவையை சந்தித்து உங்களுக்கு வீடை கட்டி கொடுப்பார். ஒரு சொந்த வீட்டை கட்டி கொடுப்பார் ஏசப்பா. உங்களுக்கு வீடு இல்லை என்று நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு சொந்த வீட்டை கட்டி தருவார் ஏசப்பா. பணத்தேவை பொருத்தேவை சந்திப்பார். தூதர்களை கட்டளை விடுவார். இதோ அடைத்த வாசலை வைத்திருக்கிறேன், ஒருவரும் பூட்ட முடியான்னு சொன்னது போல எல்லா அடைத்த கதவுகளையும் ஏசப்பா திறந்து விடுவார், திறந்து அருள்வாராக. இந்த ஜெபத்தை இத்தோடு முடித்து கொள்கிறேன்.
ஆ.
சாராமல் சேர்ந்த Saral Ammal சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.